அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். இணை கற்பிப்போர் வெறுத்த போதிலும் அனைத்து மார்க்கங்களை விட மேலோங்கச் செய்வதற்காக அவனே தனது தூதரை நேர் வழியுடனும் உண்மை மார்க்கத்துடனும் அனுப்பினான். திருக்குர்ஆன் அஸ்-சஃப் 61வது அத்தியாயம் 9வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உலக மக்களுக்கு மத்தியில் ஏராளமான கடவுள் கொள்கைகள் நடைமுறையில் உள்ளன. எது சரி எது தவறு என்பதை பிரித்து அறியாமல் பலர் வழிகேட்டில் இருப்பதை நம்மால் அனுபவ ரீதியாகவே உணர முடிகிறது. இந்த சூழ்நிலையில் அல்லாஹ் மற்ற மற்ற கொள்கைகள் மற்றும் மார்க்கங்களுக்கு மத்தியில் இஸ்லாத்தை மேலோங்கச் செய்ய வேண்டும் என்பதற்காகவே தன்னுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த மார்க்கத்தை அருளினான் என்று இவ்வசனம் பேசுகிறது. எனவே உலகத்தில் எத்துணை கடவுள் கொள்கைகள் இருந்தாலும் அவற்றுள் இஸ்லாத்தையே அல்லாஹ் தனது மார்க்கமாக அங்கீகரித்திருக்கிறான் என்பதை இந்த வசனத்திலிருந்து நாம் பாடமாக பெற்றுக்கொண்டு அந்த இஸ்லாத்தை நம்முடைய வாழ்வியல் நெறியாக ஏற்று நடைமுறைப்படுத்தி மறுமையில் வெற்றியடைய முயற்சிக்க வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.